இப்போ நான் வெல்லம் கொழுக்கட்டை பண்ண போகிறேன். பூர்ணம் மோதகம். அதுக்கு கொஞ்சம் ஜலம் வச்சுட்டு வெல்லத்தை பாகு பண்ணிப்போம், கரைய விட்டுப்போம். நல்லா கரைஞ்சி கொடுத்து வெல்லம். இப்போ ரெண்டே ரெண்டு சாஸ்திரத்துக்கு கடலைப்பருப்பு, ஏலக்காய் பொடி, தேங்காய். இந்த வெல்லத்துக்கு இந்த அளவு வச்சுருக்கேன். இதில் பாதி வெல்லம் போட்டுக்கலாம். ஒரு கப்பு தேங்காய் துருவல் இருந்தால் பாதி வெல்லம் போட்டுக்கலாம். இது ஆற ஆற நல்லா சுருண்டு வந்துடும். நல்லா அடியில் இது கத் வருது பாருங்க, தேங்காயோட எண்ணெய் இதெல்லாம். இந்த ஸ்டேஜில் அணைச்சிட்டா ஆற ஆற உங்களுக்கு உருட்டை வரும். இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு சாஸ்திரத்துக்கு ஒரு முட்டை தேன் விடுறேன். இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். மாவு ஆறுனதும் கட்டி இல்லாமல் இந்தமாரி கெட்டியாக இழுத்து பிசைஞ்சுக்கணும். அதுமாரி பூர்ணத்தையும் உருட்டி உருட்டி போட்டுங்கோ. இப்போ கொழுக்கட்டை மோதகம் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இந்தமாரி பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ஆவியில் ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் ஆவியில் வேகட்டும். அஞ்சு நிமிஷம் ஆயிடுத்து. இப்போ திறந்து பார்க்கலாம். நல்லா பள பளன்னு இருக்குது, நல்லா வெந்திருக்கு. ஆனால் சூடோட உடனே கொட்டினா உடையும், விண்டுக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் ஆறுன அப்புறம் கவுத்தாதான் முழுசு முழுசாக வரும். சுவையான மோதக கொழுக்கட்டை ரெடி. ஒன்று விண்டு காமிக்கிறேன்.